பொழுதுபோக்கு அம்சங்களுடன் கூடிய ப்ரீலோஞ்ச் பிரம்மாண்ட பதினெட்டு மாலை நடிகர் ஜீவா, அதன் இயக்குனர் பிரியதர்ஷினி குமார் மற்றும் மேலாண் இயக்குனர் ஜான் கிறிஸ் டெரன்ஸ் ஆகியோர் திறந்து வைத்தனர். கிழக்கு கடற்கரை சாலையில் கானத்தூரில் பதினெட்டு மால் புதிய வாழ்க்கை முறையின் அடையாளச் சின்னமாக தனது பயணத்தைத் தொடங்கியுள்ளது. பிரபல உணவு விடுதிகள் மற்றும் பொழுதுபோக்கு துறையில் ஒரு துடிப்பான புதிய அத்தியாயத்தை பதினெட்டு மால் வழியே பிரமாண்டமாக திறக்கப்பட்டு கிழக்கு கடற்கரை சாலையின் வரவேற்பை பெற்றுள்ளது. இது நவீன வாழ்க்கை முறையை விரும்புவோருக்கு ஒரு சங்கமமாக அமைந்துள்ளது. பதினெட்டு மால் என்பது வெறும் வர்த்தக பகுதி மட்டுமல்ல, இது ஒரு கண்டுபிடிப்பு, சந்திப்பு மற்றும் மகிழ்ச்சிக்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு மாற்றத்திற்கான இடமாகும். பதினெட்டு மாலின் இயக்குனர் பிரியதர்ஷினி குமார் குறிப்பிடும்போது, பதினெட்டு மால் ஒரு வழக்கமான சென்டர் அல்லது பிராண்டுகள் மற்றும் அனுபவங்களுக்கான ஒரு தொகுக்கப்பட்ட கேன்வாஸ் என்றார். ஒவ்வொரு வருகையும் புதிய மற்றும் மறக்க முடியாத நினைவை வழங்கும் இடமாக வடிவமைத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். பதினெட்டு மாலின் கருத்தாக்கத்தின் மையத்தில் அதன் தனித்துவமான ஒரு பிராண்ட், ஒரு உணவு தத்துவம் உள்ளது. இதன் ஒவ்வொரு கடையும் வாழ்க்கை முறை, உணவு முறை ஆகியவற்றிற்கு ஒரு பிராண்ட் மற்றும் கருத்தாக்கத்தில் கவனம் செலுத்துகிறது. பார்வையாளர்களை ஈடுபடுத்தும் மற்றும் ஊக்குவிக்கும் ஆழமான, உண்மையான அனுபவங்களை இது வழங்குகிறது. குடும்பங்கள், நண்பர்கள் மற்றும் தனிநபர்கள் பொழுதுபோக்கவும் ரசிக்கவும் ஒரு இடமாக பதினெட்டு மால் உருவாக்கப்பட்டுள்ளதாக அதன் மேலாண் இயக்குனர் ஜான் கிறிஸ் டெரன்ஸ் தெரிவித்தார். கஃபேக்கள், பொழுதுபோக்கு மண்டலங்கள் மற்றும் திறந்தவெளி ஓய்வறைகளுடன் பதினெட்டு மால் கிழக்கு கடற்கரையின் புதிய விருப்பமான ஹேங்கவுட்டாக மாறியுள்ளது.
Ready? Hi, வணக்கம். அஹ் உண்மையில ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஷிப் டே அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு மால் ஓப்பனிங்க்கு வந்திருக்கிறோம். So eighteen mall, yeah, eighteen mall கரெக்டாக தான் சொல்கிறேன். ஸோ இந்த நிறுவனம், இந்த ஓனர்ஸ் அவங்களுக்கு என்னோட அஹ், மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நிச்சயமா ஈசிஆர்ல வந்து இந்த மாதிரி அஹ், வளர்ந்து நிறைய மால்ஸ் வந்துட்டு இருக்கு நிறைய. அதாவது I think this is the first food mall இங்கே ஈசிஆர்ல. ஸோ உண்மையிலே நானும் ஒரு ஈசிஆர் வாசியா இருக்கிறதுனால இங்க இந்த ஃப்ரெண்ட்ஷிப் டே, ஸோ நிறைய நண்பர்கள்லாம் இருக்கிறாங்க. ஸோ அந்த நண்பர்களுக்காக நாங்கள் வந்து இங்கே அந்த அன்புக்காக இங்கே வந்திருக்கிறோம். ஸோ நிச்சயமா இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ்க்கு வந்து மக்கள் வந்து நல்ல, அதாவது சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல கன்சியூமரான ஒரு ஊர் இது. ஸோ புது புது கான்செப்டை வந்து நிச்சயமா மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மால் அந்த மாதிரி ஒரு புதுமையான கான்செப்ட் அண்ட் எல்லா விதமான ஃபுட் இங்கே இருக்கு. ஸோ இங்கே நான் வந்ததில் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ மக்களும் நிச்சயமா இங்கே வந்து அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். So thank you, thank you so much and தேங்க்யூங்க. Thanks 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 lot boss.
Thank you, thank you so much. Thank you, thank you.
So pleasure, pleasure, thank you so much. You can say.
Okay, first of all thank you all இங்கே நாங்கள் கூப்பிட்டு உடனே வந்ததுக்கு. ஸோ இது தமிழ்நாடுல ஃபர்ஸ்ட் ஃபுட் மால் இது. அண்ட் இங்கே வந்து we are only focusing on brands, brands and brands. So இது ஒரு பிராண்ட் ஹப்பாவே ஆயிடுச்சு. ஸோ ஒரு குவிசனுக்கு ஒரு பிராண்டுன்ற கான்செப்டில் we have worked. And also நாங்கள் we have lot of games இங்கே. We have tied up with Airborne and other game zones. So it's food and fun for family audience with a good ambience, and uh, this is what is our uh, model here. We are establishing eighteen Mall as a brand. We are also taking this through a lot of places in Chennai. We are expanding in Chennai as well as down south, and also internationally we are talking. So we are looking forward for all your support, and I hope you guys would like our uh, place. And on fifteenth of August, we are having our launch. This is a pre-launch only. On fifteenth of August, we are also looking for a very big event here. So எல்லாரும் வாங்க and come and like uh, bless us and grace us with your presence. Thank you.
நீங்கள் sir.
Yeah, okay.
So தேங்க்யூங்க. ப்ரெஸ் நண்பர்களுக்கு என்னோட மனமார்ந்த ஃப்ரெண்ட்ஷிப் டே வாழ்த்துக்கள். Thank you.
Yeah, happy Friendship Day.
Happy friendship day.
Thank you.
Thank you, thank you.
Thanks.